One Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசம் ஆயிடுச்சு இல்லையா நம்ம மீட் பண்ணி. நானும் கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன். அதுக்கப்புறம் சில வேலைகள், சில விபரீதங்கள் எல்லாமே, ஒரு ஸ்மால் ஆக்சிடென்ட்டு எல்லாமே முடிச்சுட்டு இப்போதான் திருப்பியும் வந்து I am back to என்ன சொல்றது, மெல்லமா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் எலெக்ஷன் பக்கத்துல வ- வருது, இன்னும் ஒரு வருட வருட காலம் கூட இல்லை. நாம பேசுறதை வந்து நிறுத்தக்கூடாது. எப்பவுமே நம்ம வந்து பேசிட்டே தான் இருக்கிறோம். பேசுறதை நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆஹ் இந்த இடி ரைடை பத்தி நீங்க முதல் கண்ணோட்டத்துல என்ன பாக்குறீங்க? எனக்கு இந்த இடி ரைடு மேல இருக்கிற நம்பிக்கையே போயிடுச்சு வரும். ஏன்னா என்னதான் வந்து பொன்முடியை பண்ணாங்க, அதுக்கப்புறம் வந்து துரைமுருகனை பண்ணாங்க, யாரை தான் பண்ணல. ஏ- ஆங்காங்கே என்ன சொல்றது, ஆங்காங்கே டெல்லியில ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, அதுக்கப்புறம் இங்க ஒரு இன்சிடென்ட், எங்கேயோ ஒரு இடத்துல சும்மா பண்ணிட்டு அதுக்கப்புறம் தேவைன்ற போது அவங்க வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏதோ ஆகாஷ் பாஸ்கரன்றாங்க, ரித்தீஷ்ன்றாங்க, எஸ்கேப் ஆயிட்டாருன்றாங்க, ஒன்றும் புரியலையே.
இல்ல இந்த மாதிரி இல்ல நீங்க இப்போ இது இது எல்லாமே வெளிப்படையா மக்கள் முன்னால இருக்கிற விஷயம் தான் கணேஷ். இதுல வந்து நம்ம ஆ- ஆ- ஆச்சரியப்படுறதுக்கோ வந்து ரொம்ப சர்ப்ரைசிங்கான ஒரு ஃபேக்டர்லாம் எதுவுமே இல்லை. இவ்வளவு நாள் நீங்க தமிழ்நாட்டுல மக்கள் வாக்களிக்கிறாங்கல்ல, ரெண்டு கட்சிகள், திராவிட கட்சிகள், திமுக அதிமுகன்னு வாக்களிக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி வெளிப்படையா ந- ஊழல் நடக்குது, கரப்ஷன் நடக்குது, லஞ்ச லாவண்யமா இருக்குன்னு தெரியாம தான் வாக்களிக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ம். இல்ல, நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரியும். பட் இந்த அளவுக்கு அ- அந்த ஸ்கேல் என்னன்னா, இந்த பணம் வந்து உள்ள சிஸ்டம்குள்ளேயே வராமல் அடிக்கிறாங்க.
இப்போ நான் என்ன கேக்குறேன்,
இதுக்கு முன்னாடி ஒரு டெண்டர் கொடுப்பாங்க, அந்த டெண்டர்ல இந்த பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் அடிப்பாங்க. இது என்னடான்னா டாஸ்மாக்குள்ளேயே வராம சரக்கு அங்க வெளியில இருந்து டைரக்டா அந்த டிஸ்டிலரியில இருந்து டைரக்டா டாஸ்மாக் கொண்டு வந்து அதுல இருந்து எல்லாம் எடுத்துட்டு அப்படியே அடிச்சுட்டு ஓடுறாங்க.
இல்ல நான் என்ன அதான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க குளத்தூர்ல இவரு ஸ்டாலினோட தொகுதி குளத்தூர் இருக்கு இல்லையா, குளத்தூர்ல இருக்கிற டாஸ்மாக்லயும் பத்து ரூபா அதிகமா தானே வாங்குறான் இல்லையா?
ம். ஆமா ஆமா.
சோ அப்ப வந்து அந்த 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 அஹ், தொகுதியில இருக்கிற மக்களுக்கே தெரியும்ல, அதை அதை தெரிஞ்சுதானே அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்.
சோ இதுதான் நீங்க வந்து பாலிடிக்ஸ்ல இது எல்லாரும் சொல்றாங்களே, இது ஒரு ஃபேக்டரா இருக்க மாட்டேங்குது எலெக்ஷன்ல வந்து இந்த கரப்ஷனோ ஒரு லஞ்ச லாவண்யமோ ஏன் ஒரு ஃபேக்டரா இருக்க மாட்டேங்கிறது, இதுதான் அவங்களுக்கு சாட்சி.
ம்.
உங்களுக்கு தெரிஞ்சுதான் மக்கள் ஓட்டு போடுறாங்க. அதனால இந்த மாதிரி இது என்ன ஆயிருது அப்படின்னா, அஹ், மத்திய அரசாங்கத்துல இருந்து இவங்களை ஒரு கட்டுக்குள்ள வச்சுக்க வேண்டிய கடமையில இருக்கிற மத்திய அரசு என்னன்னா, அவங்க என்ன பாக்குறாங்க, மக்களுக்கு தெரிஞ்சாதான் இவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. அப்ப அவங்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதையும் அவங்க அரசியல் ஆதாயத்துக்கு தான் பயன்படுத்துவாங்களே தவிர, அவங்க வந்து இவங்களை பிடிச்சி ஜெயில வச்சு இவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து அந்த மாதிரி அதுல அவங்களுக்கு அரசியல் ஆதாயம் இருந்தா இருந்தா மட்டும்தான் பண்ணுவாங்க.
அதான் அதான் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
இல்லைன்னா வந்து அவங்க நீங்க எல்லாருமே பாருங்க, ஸ்டாலின் என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தாரு, தி அதிமுக மேல இருக்கக்கூடிய அவ்வளவு கேசஸையும் எடுத்து நடத்துவேன், தண்டனை வாங்கி கொடுப்பேன் தானே சொல்லி தானே வந்தாரு.
ஆமா பின்ன.
ஆனா ஆனா அவர் வந்து இது வரைக்கும் ஏதாவது ஒரு கேஸ வந்து மூவ் பண்ணியிருக்காரு. ஆனா அரசியல் லாபம் இருக்கிறதெல்லாம் பண்ணியிருக்காரு.
ம்.
கரெக்ட். ம்.
அரசியல் லாபம் இருக்கிற விஷயத்துல எல்லாம் கேஸ் போட்டிருக்காங்க. அவங்க வந்து கவர்னருக்கு எதிராக போட்டாங்க அந்த மாதிரி. அப்புறம் அதிமுகல வந்து செந்தில் பாலாஜிக்கு எதிராக அவங்க போட்ட கேஸே வந்து இப்போ வந்து பெரும் சுயரூபம் எடுத்தது நீங்க பாத்தீங்க. இது எல்லாமே நீங்க என்ன கணக்குல பாக்கணும் அப்படின்னா, அரசியல் ஆதாயம் இருந்தாதான் மத்திய அரசா இருந்தாலும் சரி மாநில அரசா இருந்தாலும் சரி ஒரு கைது நடவடிக்கையோ இல்ல ஒரு ஒரு ரெய்டு நடவடிக்கையோ எடுப்பாங்க. இப்ப நீங்க என்ன பாக்கணும் அப்படின்னா, எப்படி ஆஹ் உதயநிதி அவர்கள் வந்து சேப்பாக்கத்தை நிற்கும் போது அவருக்காக எதிரால வந்து ரொம்ப குறைவான குஷ்புவை தூக்கிட்டு நீங்க வேற கேண்டிடேட் போட்டாங்களோ அவர் கண்டிப்பா ஜெயிக்க வைக்கணும்னு எப்படி ஒரு பேக்டோர் நெகோசியேஷன்ஸ் நடந்ததோ அதே மாதிரி இந்த வந்து லெவரேஜா இவங்க பிஜேபி பயன்படுத்திப்பாங்க அடுத்த அரசியல்ல, அடுத்த தேர்தல் களத்துல. அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்க நிக்கிற தொகுதியில நீங்க வந்து ஆஹ் இப்ப எதிர்கட்சியில இருக்க உங்க கூட்டு ஆமா கூட்டணி கூட்டணி கட்சிகளை வந்து வந்து நீங்க கொடுத்துட்டு ஒதுங்கிங்க, நீங்க போட்டி போட வேண்டாங்கிற நெகோசியேஷன் கூட எடுத்து வைக்கலாம்.
ம். ஸ்ட்ராங் கேண்டிடேட்டா போடாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வேளை சொல்ற மாதிரி.
நீங்க ஸ்டாலினுக்கு அவர் புள்ள மேல பாசம் இல்லாம இருக்குமா? இல்ல உதயநிதிக்கு தான் அவர் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க செந்தில் பாலாஜி எவ்வளவு தூரம் டிஃபெண்ட் பண்ணாங்க. அப்ப இது எல்லாமே ஒரு நெட்வொர்க்கா இருக்கிறதுனால தானே இவ்வளவு
தியாகின்ற அளவுக்குலாம் சொன்னாங்க. செந்தில் பாலாஜி ஒரு தியாகி, அவர் அந்த தியாகிய வந்து இப்படி கொடுமைப்படுத்துறாங்களே அப்படின்னு ஸ்டாலினே வந்து மிஸ்டர் ஸ்டாலினே வந்து சொன்னாரு. அதெல்லாம் வந்து என்ன மறந்துடவா முடியும்?
ஆமா சோ
ம்.
உம் அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்ப இது இந்த நெட்வொர்க்கை காப்பாத்துறதுக்கு முதலமைச்சர் இவ்வளவு தூரம் முயற்சி எடுக்கிறாருல. சோ அந்த அந்த அதிகாரத்தை கையில வச்சிருக்கிற முயற்சி எடுக்கிறாரு. அதுக்கும் மேல அவருக்கு பொலிட்டிக்கலா இது ஒரு கெயினை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இந்த இந்த இவ்வளவு அந்த எதிர்கட்சிகள் வந்து இந்த ஒன்றிணையாம இருக்கிற வரைக்கும் இவருக்கு பொலிட்டிக்கல் கெயின் இருந்துகிட்டே இருக்கு. அது எவ்வளவு தூரம் பயன்படுத்துறாங்க பாருங்க. இவங்களை எதிர்க்கிறதுக்கு இப்ப ஆளே இல்லைங்கிற மாதிரி தானே. நீங்க எதிரில வந்து பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்சிருந்தாலுமே இவங்க ரெண்டு பேரும் என்ன ட்ரை பண்ணாங்க போன வாட்டி நீங்க பாருங்க. அதிமுகவும் பாஜகவும் என்ன ட்ரை பண்ணாங்க, தனித்தனியா நின்னு அவங்களால ஒரு சீட்டை கூட கன்வெர்ட் பண்ண முடியல உங்களுக்கு.
ஆமா, நாற்பது சீட்டு நாற்பதுக்கு நாற்பதுல தோத்தாங்க.
ஆமா, அவங்க அது வரைக்கும் தனித்தனியானா தனித்தனியா இல்ல, அவங்க தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சு, பாஜக தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சும் அதிமுக தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சும் ரெண்டு பேருமே தனித்தனியா கூட்டணி அமைச்சு ஒரு மும்முனை போட்டியில வந்து அவங்க வந்து அப்ப கூட சீட்டை கன்வெர்ட் பண்ண முடியல.
ம்.
அப்ப அவங்களோட பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் இந்த கட்டத்துல வந்து ரெண்டு பேருமே காம்ப்ரமைஸ் பண்ணுவோம். எடப்பாடி அவர்களும் ஆஹ் பாஜகவும் காம்ப்ரமைஸ் பண்ணி ஏன் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு இதுதான் காரணம். அதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் நெசசிட்டி வந்திருக்கு.
ம்.
உங்களுக்கு புரியுதா?
அந்த பொலிட்டிக்கல் நெசசிட்டியே ஒரு வின்னிங் ஸ்ட்ராட்டஜியா மாறும் நீங்க நினைக்கிறீங்களா?
சோ இது
எனக்கு என்னமோ அது வந்து ஒரு ஒரு வின்னிங் ஸ்ட்ராட்டஜியா அமையறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து எனக்கு தோணுது.
இல்ல. ஆமா
பிளஸ் ஆமா, பிளஸ் இன்ட்டு பிளஸ் டூ பிளஸ்ஸா வராது, பிளஸ் இன்ட்டு பிளஸ் மைனஸா கூட போகும் அப்படின்ற மாதிரி தான் இந்த கணக்கு இருக்குமோன்ற ஒரு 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 என்ன சொல்றது, எனக்கு ஒரு தாட் அப்படி இருக்கு.
ஆமா
சென்னையிலேருந்து வந்த உடனே தமிழ்நாடு சுத்தி எல்லாத்தையும் பார்க்கும்போது ரெண்டு பேருமே ஜெல்லே ஆகலை. அதாவது வந்து என்னடா இது, ஏதோ ஒரு ஒரு வேண்டா வெறுப்பா இருந்த ஒரு கூட்டணி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அன்னைக்கு வந்து அந்த டிவி இதுல பார்க்கும்போதே எடப்பாடி அப்படியே குனிஞ்சு இருந்தவர் தான், ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. அதுக்கப்புறம் வீட்டுக்கெல்லாம் போனாங்க, பேசினாங்க, எல்லாம் பண்ணாங்க. பட் இருந்தாலும் என்ன சொல்றது, அந்த ஒரு ஜெல், அந்த ஒரு இது ஒரு வெற்றி கூட்டணி அப்படின்ற ஒரு தோரணையே இல்லவே இல்லையே.
ஆமா, இது வெற்றி கூட்டணியின் தோரணை அமையாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ரெண்டு பேருமே நீங்க அண்ணாமலை அவர்கள் இன்னுமே வந்து கடுமையான விமர்சனங்களை தான் வந்து அது ஒரு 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 ஃபிக்ஷன் ஏற்படுத்துற வித மாதிரி தான் அவர் கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காரு. இவங்க என்னன்னா, இவங்க இந்த ஸ்டாலின் முதலமைச்சரா இருக்கு இருக்கிறது வந்து பாஜகவுக்கு பிரச்சனையே இல்லை. சொல்ல போனா அவங்களுக்குள்ள நல்ல டேர்ம்ஸ் தான். நீங்க அதுக்கு வந்து கலைஞர் அவர்களை அவங்க எவ்வளவு மதிக்கிறாங்க, அந்த குடும்பத்தை ஒரு தியாகம் செய்த குடும்பமா தான் மோடி கருதுறாரு உங்களுக்கு.
ம்.
So they are they are they deserve திஸ்ன்னா மத்திய அரசாங்கம் கருதுன்னு நான் பாக்குறேன். இந்த கேம் எதுக்கு அப்படின்னா, இது ஒரு பொலிட்டிக்கல் லெவரேஜ் மட்டும்தான்.
<laughs>
நீங்க சிந்திச்சு பாருங்க, ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குறாரு மோடி.
ம்.
அப்ப அவரை மோடியை தாண்டி நீங்க உதயநிதி அவர்களையோ இல்ல அவங்க நெட்வொர்க்கையோ முடைக்கிற முடியும். மேபி என்ன மேக்சிமம் எது வரைக்கும் போவாங்க அப்படின்னா, இந்த எலெக்ஷன்ல அவங்கள வந்து பாஜகவுக்கு எதிராக வலுவா களத்துல செயல்பட விடாம அந்த தொகுதிகளை வந்து பாஜக கைப்பற்றுறதுக்கு உண்டான வேலைகளை பார்க்கும். இன்னுமே பாஜக என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அண்ணாமலை என்ன பண்றாரு, எப்படி அவங்களோட வெயிட்டேஜை விட்டு கொடுக்காம அந்த கூட்டணியை மெயின்டைன் பண்றாங்க பாருங்க.
ம்.
நீங்க அண்ணாமலை ஒரு பக்கம் ஹார்ஷா விமர்சனங்கள்லாம் விமர்சனங்கள்ல கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காரு. அதே நேரம் இவரு நயினார் நாகேந்திரன் வந்து அதை கொஞ்சம் மென்மையா கொண்டு போறாரு. சோ இந்த டக் ஆஃப் வார்
நயினார் நாகேந்திரன் பிக்சர்ல இருக்காரா முதல்ல? ஏன்னா வந்து ஆங்காங்கே அங்கங்க, ஏன்னா ஓரளவுக்கு அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் பாஜக மேல ஒரு ஒரு சினர்ஜி இருந்தது. பாஜகனாலே ஓகே அண்ணாமலை அவர் ஏதாவது ஒண்ணு தினமும் ஏதாவது ஒண்ணு பேசுவாரு, ஒரு அதாவது வந்து என்ன சொல்றது, நம்பர் வச்சு அடிப்பாரு, ஒரு கருத்துக்களை சொல்லுவாரு, தைரியமா பேசுவாரு. பட் நயினார் நாகேந்திரன் ஒன்றும் பேசுன மாதிரியே தெரியலையே. இல்லாட்டினா வந்து ஓகே அண்ணாமலை நீ வந்து பேசுறத பேச, நான் பின்னாடியில இருந்து பேக்ரவுண்ட்ல இருந்து இருக்கிறேன்ற மாதிரி அவர் ஃபீல் பண்றாரா? நீங்க என்ன எப்படி பாக்குறீங்க அதை?
இல்ல, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். ஆக்சுவலா என்னோட நண்பர் ஒருத்தர் சிவகாசி போயிட்டு வந்திருந்தாரு. ஊருக்கு போயிட்டு வந்திருக்கும் போது சொன்னாரு, கிராம அளவுல வந்து பேசுற ரெண்டு அடுத்த அடுத்த தலைமுறை தலைவர்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரை யாரு ரொம்ப தெரியுது கிராமம் வரைக்கும் போய் சேர்ந்திருக்காங்க அப்படின்னா உதயநிதியும் ஆஹ் அண்ணாமலையும் தான் அவர் சொன்னாரு. கிராமத்துல பாட்டிமார்கள், ஆமா பாட்டிமார்கள் இந்த தாத்தாமார்கள் அவங்களுக்கு எல்லாம் கூட அண்ணாமலை வந்து அவர் வரும்போது அந்த பா அந்த பாஜக தாமரை மோடி அவர்கள்ன்ற பேரை வந்து அந்த அவங்க செய்துட்டு இருக்க நலத்திட்டங்கள்லாம் அங்க வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டாரு.
ஓகே. ம்.
ஸோ அதுதான் வந்து அவர் உணர்ந்து என்கிட்ட சொன்னது. இந்த மாதிரி ஒரு சிவகாசி பக்கத்துல ஒரு கிராமத்தை சேர்ந்தவர் அவரு. அவர் அப்ப எனக்கு எனக்கே அது ஆச்சரியமா இருந்தது. அப்படியே அண்ணாமலை வந்து அந்த அளவுக்கு கிரவுண்ட்ல ஒரு அவரோட முகம் போய் சேர்ந்துருச்சு அப்ப.
தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறாருன்ற மாதிரி நீங்க பாக்குறீங்க.
ஆமா ஆமா, அடுத்த கட்ட தலைமுறை அவங்க ஓட்டு போட தயாராயிட்டாங்களா இல்லையான்னு இல்ல, அண்ணாமலை தெரியுதா, அண்ணாமலையோட முகம் தெரியுதா, அப்போ வந்து அந்த அளவுக்கு நீங்க தெரியும்னா நீங்க நானே நேரடியாக பார்த்தேன். தென்காசி பக்கத்துல பாவூர் சத்திரம் அந்த பக்கத்துல எல்லாம் வந்து நீங்க இவரோட ஸ்டாலினோட படம், உதயநிதியோட படம் தான் எல்லா செவுத்துலயும் வரைஞ்சிருக்காங்க.
ம். சரி.
நீங்க டெய்லி போற வரவங்க மக்கள் எப்பவுமே இவங்க ஃபேஸ பார்த்து தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அந்த இடத்துல வந்து நீங்க நான் சொல்றது உங்களுக்கு புரியுது. ஸோ அடுத்த தலைமுறையை வந்து கொண்டு வர்றாங்க. இந்த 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 திமுகவோட கிளான்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்க கட்சியில இருக்கிற எல்லா அந்த மாவட்ட செயலாளரோட குடும்பமும் தானே அடுத்த தலைமுறையா அப்படியே அந்த கட்சியை அந்த அந்தந்த மாவட்டத்துல கொண்டு போறாங்க.
சரி. ம்.
இதனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா வெளியே இருக்கவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது அந்த அதிகாரத்துக்குள்ள போறதுக்கு.
கரெக்ட். ஆமா.
உங்களுக்கு புரியுதா? இப்படிதான் பாப்பாங்களே தவிர நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க கேட்ட முதல் கேள்விக்கு நான் இப்ப பதில் என்ன சொல்றேன் அப்படின்னா, இதுல வந்து பெரிய அளவு அவங்களுக்கு வந்து இவங்க எல்லாம் தண்டனை வாங்கி கொடுத்துருங்கிறவங்கலாம் ஒரு ஒரு எஃபர்ட் எஃபர்ட் போட மாட்டாங்கிறது தான் என்னோட கருத்து.
அதுல எனக்கும் மாற்று கருத்தே கிடையாது. பாருங்க, எல்லாருமே எஸ்கேப் ஆயிட்டாங்க. இந்த ரித்தேஷா இருக்கட்டும், ஆகாஷ் பாஸ்கரனா இருக்கட்டும், எல்லா எல்லாருமே வந்து கண்ட்ரியை விட்டு வெளியே போயிட்டாங்க.
இப்போ vijay vijay Mallya ஜெயில இருக்காரா?
<laughs> இல்லையா? ம்.
இல்ல இல்ல. லலித் மோடி ஜெயில இருக்காரா? இல்ல. சோ நித்யானந்தா ஜெயில இருக்காரா?
<laughs>
சரி, இது வந்து இது பொலிட்டிக்கல் லெவரேஜ்க்காக தான் பயன்படுத்திப்பாங்க. அப்படிதான் நம்ம இதை பார்க்கணும். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வைக்க கூடாது.
ஓகே. சோ இப்படி இருக்கிற இந்த பட்சத்துல இந்த சைட்ல நம்ம வந்து பார்த்தோம்னா பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களோட சண்டையும் வந்து பெரும் அளவுல போயிட்டு இருக்கு. அஹ் அன்புமணி ராமதாஸுக்கும் ராமதாஸுக்கும் அதை எப்படி பாக்குறீங்க? இது வந்து உண்மையாவே ஏன்னா வந்து இது வந்து என்டிஏ கூட்டணியை வந்து ஓரளவுக்கு ஒரு இவங்க வந்தா கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகலாம், இவங்களும் பிரிஞ்சு போறாங்க அப்படின்ன போது ரொம்ப என்டிஏ கூட்டணி ரொம்ப பயங்கரமா அடிபட்டு உடஞ்சிருமே. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் எப்படி?
இல்ல ராமதாஸ் இல்ல ராமதாஸ் அவர்கள் ஒரு ஆச்சரியத்துக்குரிய ஒரு மனிதர் தான்.
இது ஒரு நாடகமா?
நீங்க அவரை வந்து அவரை நீங்க அவரோட அரசியல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல ஒரு வாட்டி ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது கேட்ட அவர் சொன்னார், அவர் பாமக பத்தி ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாரு. ஒரு என்னோட நண்பர் வீட்டுல தங்கியிருந்தேன், அவங்களோட வீட்டு ஹவுஸ் ஓனர் ரேண்டமா ஒருத்தர் வைங்க, ஒரு கிராமத்துக்காரர் தான்.
ம். ம். சரி.
அவர்கிட்ட பேசும்போது அவரு அவர் பாமகன்னு சொன்னார். அப்ப நான் வந்து யதார்த்தமாவே பொது புத்தியில இருக்கக்கூடிய கேள்வி எனக்கு வந்துருச்சு. அப்ப நீங்க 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 வந்து வன்னியர் தானா அப்படின்னு கேட்டேன்.
வன்னியரா அப்படின்னு. ஆ.
சரி, ஆமா. சோ அதுதான் அது அதுதானே நமக்கு வந்து கற்பிக்கப்பட்டிருக்கு, காமிச்சிருக்கு.
ஆமா. ம்.
அவர் என்ன சொன்னாரு உடனே, இல்ல நாங்க தேவேந்திர குலம் அப்படின்னாரு.
ம். ஓ! தேவேந்திர குல வேளாளர். ஓ.
ஆஹ் அப்போதான் அவரோட அந்த அப்ப எனக்கு ஒரு கியூரியாசிட்டி வந்துச்சு அந்த இடத்துல. அப்ப இவர் என்னென்ன செஞ்சிருக்கு, அப்போ இவர் இல்லையே இவங்க சொல்றதெல்லாம் சரியில்லை போல இருக்கு, அவர் நிறைய வேறையும் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காரு அவரோட கட்சி அப்படிங்கிறது.
ம்.
அப்ப எனக்கு அந்த இந்த மாதிரி ஒரு ரேண்டமான ஒரு கான்வர்சேஷன்லயே எனக்கு வந்தது. அப்புறம் தான் நான் அந்த கட்சி அவரை பத்தி பார்க்கும்போது அவர் உழைச்சிருக்காரு உண்மையிலேயே அந்த கட்சியை கட்டமைக்கிறதுக்கு வந்து அவரோட வாழ்நாள். அதாவது நீங்க இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி ஒரு பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை எதிர்த்து ஒரு அரசியல் பண்ணும்போது உங்க வாழ்க்கையை அதுக்கு அர்ப்பணிக்கணும்.
ஆமா. ம்.
உங்களோட பிரைம் டைம் இருக்குல்ல, உங்களை நீங்க நம்ம இப்போ ஒரு குஷன்ல இருக்கோம்ல, இப்ப நம்ம வேலைக்கு போறோம், ஒரு சம்பளம் வாங்குறோம், ஒரு லைஃப் ஸ்டைல் என்ஜாய் பண்றோம், அதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு வர்றதுக்கும் அவங்க அந்த காலத்துல வந்து போராட்டமே வாழ்க்கைய வந்து அதுக்கப்புறம் அந்த மக்கள் ஈடுபாடா இருந்து வந்தவங்க, அதுக்குண்டான என்ஜாய்மெண்ட் அவங்க இப்ப அதுக்குண்டான பெரிய லக்ஸுரி அவங்களுக்கு இப்போ வந்துருச்சுனாலும் ஒரு கட்டத்துல நம்ம எல்லாம் பிரைமா ஒரு சேஃபா இருந்த போது அவங்க வந்து களத்துல நின்னாங்கன்றது உண்மைதான்.
இல்ல, சமூக நீதிக்கு போராட்டம் ஒரு ஒரு தலைவர்கள்ல வந்து நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ராமதாஸ் வந்து அந்த அந்த இடத்துல நீங்க வைக்காம போகவே முடியாது.
அதனால அவரு ஆமா
அவர் தன்னோட தன்னோட காஸ்டுக்கு, அதாவது வன்னியர்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு பாடுபட்டாரோ அதே மாதிரி அந்த எம்பிசின்ற அந்த கேட்டகரி வாங்கி கொடுக்கறதுல அவரோட பங்கு வந்து மிகப்பெரிய ஒரு பங்கு தான் இருக்கும். அதுல வந்து
ஆமா, அதுக்காக தானே நீங்க அந்த மாநாடு பாத்தீங்கல்ல, எவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருந்து அவங்களுக்கு. அவரே அவரே வந்து அந்த மாநாடு ஃபுல்லா என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இவ்வளவு பேரும் ஓட்டு போட்டிருந்தீங்கனாலே நம்ம ஜெயிச்சிருப்போமே, நீங்க ஓட்டு போடுறது இல்லைன்னு சொன்னாரு. அது ஏன் அப்படின்னா மக்களிடையே வந்து அப்படி ஒரு கட்டமைக்கப்பட்டுருச்சு.
ம்.
அவங்க அவங்களோட கட்சி அப்படி அவங்கிறது ஒரு கட்டமைக்கப்பட்டுருச்சு. அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி அரசியல் நிகழ்வுகள்லாம் செஞ்சாங்க. அவங்க நம்பிக்கைத்தன்மை இழந்துட்டாங்க மக்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா. நீங்க கேட்ட கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா, நீங்க எப்படி திருமாவளவன் ஒரு சலசலப்பை உண்டாக்குனாரோ, அவர் சலசலப்பை உண்டாக்கிட்டு அப்பப்போ ஒரு கருத்து சொல்லி லைம்லைட்ல இருக்காரோ, அதே மாதிரி அன்புமணி கட்சியை வைப்ரண்டா வைக்கலங்கிற ஒரு குறை வந்து அவர்கிட்ட இருக்குன்றது தெரியுது.
அதுல எனக்கு மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது வந்து இவரு குரு இருக்கிற வரைக்கும், காடுவெட்டி குரு இருக்கிற வரைக்கும் அப்பெல்லாம் வந்து அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. யாரு வந்து இந்த வாட்டி ஜெயலலிதாவா இல்லாட்டினா வந்து கலைஞரா, இவங்க யார் சைடு போறாங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சான்சஸ்லாம் இருந்துச்சு. தனியா நின்னே நாலு சீட்டெல்லாம் ஜெயிச்சாங்க. அவர் அதுதானே சொன்னார், தனியா நின்று நாலு சீட்டு ஜெயிச்சோம், அதுக்கப்புறம் கூட்டணியில போய் அஞ்சு சீட்டு தான் ஜெயிக்கிறோம் அப்படின்னா நம்மளோட வலு வந்து அப்படியே கம்மியாகிக்கிட்டே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி. ஏன்னா வந்து அந்த வன்னியர்கள் அவங்களோட ஓட்டுகளை வந்து அப்படியே பிரிச்சுட்டாங்க. dmk பிரிச்சுட்டாங்க, admk பிரிச்சுட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த தனித்துவத்தை இழந்துட்டாங்க. அதுக்கு அன்புமணி வந்து born with a silver spoon. அது வந்து குரு இருக்கிற வரைக்கும்னா, ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, அண்ணாமலை யூனிவர்சிட்டிலேருந்து போகும்போது எல்லா நேரங்களிலும் ஏதாவது ஒரு சமூக நீதியை வச்சு, அதாவது வந்து காடு வெட்டி குருன்றதே என் பேர் வச்சுன்னா மரத்தை மரத்தை வெட்டி போட்டுருவாங்க ஃபுல்லா. அந்த ரோடு ஃபுல்லா ஃபுல்லா மறிச்சிருவாங்க. நீங்க எங்கேயுமே போக முடியாது. இந்த சைட்ல இருந்து அந்த சைடு வர முடியாது, ஃபுல்லா டிராஃபிக் ஆயிடும். ஸோ அந்த அளவுக்கெல்லாம் போராட்டம் பண்ணி ஒரு பதினஞ்சு பேர் வந்து இதுக்காக இறந்து எவ்வளவோ பண்ணதை வந்து இன்னைக்கு வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து கொஞ்சம் கோட்டை விட்டுட்டாரோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்துக்கள்?
இல்ல, அவரு அன்புமணியோட கெப்பாசிட்டி என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அதுக்கு வந்து அவருக்கு திருப்தி இல்லைங்கிறத அவங்களே வெளிப்படுத்துறாங்க.
ம்.
அதெல்லாம் சரிதான். நான் இந்த இடத்துல என்ன பாக்குறேன் அப்படின்னா, அவங்க இன்னுமே ஒரு ஃபோர்ஸா இருக்காங்கன்றதுல ஒரு மாற்று கருத்து இல்ல.
ம்.
அவங்க என்னன்னா இப்ப இருக்கிற பொலிட்டிக்கல் கிளைமேட், அவங்க பாஜக இவர் எப்படி டக்குன்னு இந்த அளவுக்கு ஒன் எயிட்டி டிகிரி டேர்ன் பண்ணுவாரு அப்படிங்கிறது வந்து யாருமே எதிர்பார்க்கல. இப்போ பாஜகவும் அதிமுகவும் சேரும் அப்படி அவ எல்லாரோட பார்கெனிங்கும் அப்படியே டிராப் ஆகும்னு பாமக எதிர்பார்க்கல, vijay எதிர்பார்க்கல, பல பேர் எதிர்பார்க்கல களத்துல.
ஆமா. ம்.
உங்களுக்கு புரியுதா? சோ அது வந்து அந்த இவெண்ட் வந்து ஒரு ஒரு பெரிய ஸ்ட்ரோக். எடப்பாடி அவர்கள் சரி சரி அவரு என்னன்னா அவரை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அவருக்கு முன்னால இருக்கிற பெரிய ஒரு ஆபத்து என்னவோ அது கடந்து கடந்து தான் ஒரு இடத்துல அரசியல் சேர்ந்து வந்திருக்காரு.
ம்.
ஏன்னா கட்சி கையில இருக்கணும்ல. சோ கட்சி கையில இருக்கணும் அப்படின்னா கட்சி தான் முக்கியன்ற இடத்துல அவரு செங்கோட்டையன் பண்ண ஒரு ரிவோல்ட்டை வந்து முறியடிக்கணும்.
ம்.
எல்லாரும் வந்து இப்போ கொடுக்க என்ன சொன்ன புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைச்ச மாதிரி ஆகி போச்சு. எல்லாரும் வந்து அதிமுக சுரண்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப நம்ம பக்கம் வெயிட்டான ஒரு வாக்கு வங்கி வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவரோட லீடர்ஷிப் கீழே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாரு. அதனாலதான் நீங்க சொன்ன மாதிரி அவர் மூஞ்சி தொங்க போட்டுட்டு இருக்கிறதும் கிரவுண்ட்ல ஜெல்லாகாம இருக்கிறதும் என்னன்னா, நம்ம வந்து அவரை பாக்குறது வந்து அவங்கள சமூகம் வந்து ஒரு நம்ம நம்ம நம்மளை ரெப்ரசென்ட் பண்ணி நிக்கிறவர் ஒரு வீரமா நிக்கணும்னு தானே எதிர்பார்ப்பாங்க.
ஆமா, நிச்சயமா. யாரா இல்லையா?
ஒரு போல்டா நிக்கணும், காம்ப்ரமைஸுக்கு போக கூடாது அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. ஆனா இந்த மென்டாலிட்டி அவர் எப்படி மாத்த போறாரு அப்படிங்கறத நான் வந்து நம்ம தேர்தல் நெருங்க நெருங்க தான் பார்க்கணும்.
ம்.
ஏன் ஏன் கூட்டணி வச்சோம், அதுக்காக வேண்டி ஜெல்லாகுதா, இந்த ஒரு வருஷத்தை என்ன பண்ண போறாங்க ரெண்டு பேரும், இதுல எங்க போய் முடியும் நான் பாக்குறேன் அப்படின்னா பிஜேபி ஒரு ஸ்வீட் ரிவெஞ்ச் எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க வந்து கடைசி நேரத்துல கழட்டி விட்டாங்க.
ம். நீங்க பேசுறது திடீர்னு கேட்கல. அருண், நீங்க பேசுறது கேட்கல. ஆ, சொல்லுங்க.
ஓகே, நெருக்கத்துல, அதாவது அந்த தேர்தல் நெருக்கத்துல தேர்தல் நெருக்கத்துல வந்து அதிமுக பாஜக அலைன்ஸ் கட்டா இருந்தது நீங்க பாத்தீங்க.
ம்.
அப்ப அதோட அதோட ரிப்ரகேஷன்ஸ் வந்து இப்போ அவங்க எதிர்பா பண்ணுவாங்க. இந்த வாட்டி கூட்டணிக்கு வந்து அதிகமாக சீட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா, நிச்சயமா. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வந்து ராமதாஸ் வந்து மெல்லமா கொஞ்சம் கொஞ்சமா திமுக பக்கம் போவாரோ அப்படின்ற ஒரு ஒரு சந்தேகமும் இருக்கிறது. அதுக்கு வந்து
அவரு நீங்க நீங்க எதிர்பார்க்க நீங்க சொல்றது உண்மைதான். நீங்க கரெக்டா அதை கணிச்சிருக்கீங்க. ஏன்னா இவ்வளவு தூரம் பார்ட்டி விழுந்து விழுந்து வந்திருக்கு. அவங்க வந்து ஆட்சியில யாரை உட்கார வைக்கணுங்கிற இடத்துல இருந்தவங்க கீழே இறங்கியிருக்காங்க.
ஆமா.
அப்ப அவங்க அந்த இடத்துக்கு வந்து போகணும்னா வெற்றி முக்கியம். அடுத்து அந்த வெற்றிக்காக அவர் என்னென்ன இது வரைக்கும் ஒவ்வொரு தேர்தல வெற்றிக்காக அவர் என்னென்ன பேசியிருக்காரு, ராமதாஸ் அவரோட நாக்கு எப்படி எல்லாம் வளைஞ்சிருக்கு நீங்க சிந்திச்சு பாருங்க.
ஆமா. ஆமா. ம்.
யாரு இப்படியா இப்படியா ஒரு மனுஷன் பேசுவாரு ஒரு தேர்தலுக்கு தேர்தலுக்கு தேர்தல்.
ஆமா, ஆமாமா. இந்த ஸ்டாலின் பேசாத பேச்சே கிடையாது. நேரு அந்த இதுல பார்த்தோன்னா தம்பின்ட்டாரு.
ஆமா ஆமா.
என்னப்பா இது என்ன எப்படி?
சோ ஆனா நீங்க அன்பு அன்புமணியோட நரேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க பொய் சொல்லிட்டீங்க சட்டமன்றத்துல லெவலுக்கு வந்து விமர்சிச்சு பேசினாரு அவர் வந்து. ஆனா இவரு உடனே அதை வந்து இது பண்றாரு, கஜோல் பண்றாரு ராமதாஸ் அவர்கள். சோ வந்து அவங்களுக்கு மேக்சிமம் வந்து எந்த இடத்துல வெற்றி இருக்குமோ அந்த இடத்துல போகணும்னு அவங்க விரும்புறாங்க. இன்னொரு முக்கியமான ஃபேக்டர் நீங்க யோசிக்கணும். இந்த இந்த நேரத்துல வந்து அந்த டென் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் கொடுத்தாரு இல்லையா எடப்பாடி அவர்கள், அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இருக்கும்.
ம்.
இப்ப கூட்டணி வச்சா உங்களுக்கு களத்துல வந்து அவர் சொல்லிட்டாரு, ராமதாஸ் அவர்கள் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி அதுக்காக போராட்டம் எடுக்க போறோம், அதுதான் நம்ம திருப்பி கேட்க போறோம், அதுதான் நம்ம மெயின் கோரிக்கையா இருக்க போது, அதை யார் நிறைவேற்றி தருவாங்களோ அவங்கதான் நம்மளுக்கு வந்து சரியா வருவாங்கன்ற மாதிரி மக்கள்கிட்ட சொல்லிட்டாரு அந்த மாநாட்டுல.
ம்.
அப்ப அதுக்கு இவர் பதில் சொல்லி ஆகணுமே இந்த நேரத்துல.
நிச்சயமா பதில் சொல்லிதான் ஆகணும். அதான் வந்து ஏன்னா அத ஸ்டாலினும் சரி இவரும் சரி அப்படியே வந்து சரி லாஸ்ட் மினிட்ல பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் லைட்டா மெல்லமா கொண்டு போறாங்க. ஃபைனலா வந்து எப்படி வந்து முடியும் அப்படின்றது வந்து நமக்கு தெரியல. சரி.
ஆமா, நீங்க அவரு இதை கேட்கும் போது யாரு கொடுப்பாங்க அப்படிங்கறத வந்து பாப்பாங்கல்ல, அதுக்கு யாரு கீழே இறங்கி வரப்போறாருன்னு பாப்பாரு. இல்லைன்னா எதுக்கு அந்த கட்சியோட போகணும்னு அவர் வேற ஏதாவது முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அதனாலதான் கண்ட்ரோல் அவர் கையில எடுத்துக்கணும்ன்றதுதான் இந்த அளவுக்கு போராடுறாரு.
ம். ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் நல்லா இருந்துச்சு இன்னைக்கு இன்டர்வியூ, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இருந்துச்சு. இன்னொரு இன்டர்வியூவில் சந்திக்கிறேன் அருண். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.